பரிவதில் ஈசனைப் பாடி
பரிவதில் ஈசனைப் பாடி பரிவதில் ஈசனைப் பாடி பரிவதில் ஈசனைப் பாடி.
திரிவது மேவலுருவீர்.
விரிவது மேவலுருவீர் விரிவது மேவலுருவீர் விரிவது மேவலுருவீர்.
பிரிவகையின்றி நன்னீர் தூய்.
விரிவகையின்றி நன்னீர் தூய் பிரிவகையின்றி நன்னீர் தூய் பிரிவகையின்றி நன்னீர் தூய்.
புரிவதுவும் புகை பூவே.
புரிவதுவும் புகை பூவே புரிவதுவும் புகை பூவே புரிவதுவும் புகை பூவே.
மதுவார் தன்னந்துழாயான்.
மதுவார் தன்னந்துழாயான் மதுவார் தன்னந்துழாயான் மதுவார் தன்னந்துழாயான்.
முதுவேத முதல்வனுக்கு.
முதுவேத முதல்வனுக்கு முதுவேத முதல்வனுக்கு முதுவேத முதல்வனுக்கு.
எதுவேது என் பணி என்னாது.
எதுவேது என் பணி என்னாது எதுவேது என் பணி என்னாது எதுவேது என் பணி என்னாது.
அதுவே ஆட்செய்யுமீடே.
அதுவே ஆட்செய்யுமீடே அதுவே ஆட்செய்யுமீடே அதுவே ஆட்செய்யுமீடே.
ஈடும் இடுப்புமிலீசன்.
ஈடுமெடுப்புமிலீசன் ஈடுமெடுப்புமிலீசன் ஈடுமெடுப்புமிலீசன்.
மாடுவிடாதென் மனனே.
மாடுவிடாதென் மனனே மாடுவிடாதென் மனனே மாடுவிடாதென் மனனே.
பாடுமென்னா அவன் பாடல்.
பாடும் என்னா அவன் பாடல் பாடும் என்னா அவன் பாடல் பாடும் என்னா அவன் பாடல்.
ஆடுமென் அங்கமணங்கே.
ஆடுமென் அங்கமணங்கே ஆடுமென் அங்கம் அணங்கே ஆடும் என் அங்கம் அணங்கே.
அணங்கென ஆடுமென் அங்கம்.
அணங்கென ஆடுமென் அங்கம் அணங்கென ஆடுமென் அங்கம் அணங்கென ஆடுமென் அங்கம்.
வணங்கி வழிபடும் ஈசன்.
வணங்கி வழிபடும் ஈசன் வணங்கி வழிபடும் ஈசன் வணங்கி வழிபடும் ஈசன்.
பிணங்கி அமரர் பிதற்றும்.
பிணங்கி அமரர் பிதற்றும் பிணங்கி அமரர் பிதற்றும் பிணங்கி அமரர் பிதற்றும்.
குணங்கெழு கொள்கையினானே.
குணங்கெழு கொள்கையினானே குணங்கெழு கொள்கையினானே குணங்கெழு கொள்கையினானே.
கொள்கை கொளாமையிலாதான்.
கொள்கை கொளாமையிலாதான் கொள்கை கொளாமையிலாதான் கொள்கை கொளாமையிலாதான்.
எள்களிராகமிலாதான்.
எழ்கல் இராகம் எள்களிராகம் இலாதான் எள்களிராகம் இலாதான்.
விள்கை வெள்ளாமை விரும்பி.
விள்கை விள்ளாமை விரும்பி விள்கை விள்ளாமை விரும்பி விள்கை விள்ளாமை விரும்பி.
உள்கலந்தார் கோரமுதே.
உள்கலந்தார்க்கு ஓரமுதே உள்கலந்தார்க்கு ஓரமுதே உள்கலந்தார்க்கு ஓரமுதே.
அமுதம் அமரர்கட்கீந்த.
அமுதம் அமர்க அமரர்கட்கீந்த அமுதம் அமரர்கட்கீந்த அமுதம் அமரர்கட்கீந்த.
நிமிரு சுடராழி நெடுமால்.
சுடர் ஆழி நெடுமால் நிமிர் சுடர் ஆழி நெடுமால் நிமிர் சுடர் ஆழி நெடுமால்.
அமுதிலுமாற்ற இனியன்.
அமுதிலுமாற்ற இனியன் அமுதிலுமாற்ற இனியன் அமுதிலுமாற்ற இனியன்.
நிமிர்திரை நீள் கடலானே.
நிமிர்திரை நீள் கடலானே நிமிர்திரை நீள் கடலானே நிமிர்திரை நீள் கடலானே.
நீள் கடல் சூழ் இலங்கைக்கோன்.
நீள் கடல் சூழ் இலங்கைக்கோன் நீள் கடல் சூழ் இலங்கைக்கோன் நீள் கடல் சூழ் இலங்கைக்கோன்.
தோள்கள் தலை துணி செய்தான்.
தோள்கள் தலை துணி செய்தான் தோள்கள் தலை துணி செய்தான் தோள்கள் தலை துணி செய்தான்.
தாள்கள் தலையில் வணங்கி.
தாள்கள் தலையில் வணங்கி தாள்கள் தலையில் வணங்கி தாள்கள் தலையில் வணங்கி.
நாள் கடலை கழுமினே.
நாள் கடலைக் கழிமினே நாள் கடலைக் கழிமினே நாள் கடலைக் கழிமினே.
கழுமின் தொண்டீர்கள் கழித்து.
கழிமின் தொண்டீர்கள் கழித்து கழிமின் தொண்டீர்கள் கழித்து கழிமின் தொண்டீர்கள் கழித்து.
தொழுமின் அவனைத் தொகுதால்.
தொழுமின் அவனைத் தொழுதால் தொழுமின் அவனைத் தொழுதால் தொழுமின் அவனைத் தொழுதால்.
வழி நின்ற வல்வினை மாழ்வித்து.
வழி நின்ற வல்வினை மாழ்வித்து வழி நின்ற வல்வினை மாழ்வித்து வழி நின்ற வல்வினை மாழ்வித்து.
அழிவின்றி ஆக்கம் தருமே.
அழிவின்றி ஆக்கம் தருமே அழிவின்றி ஆக்கம் தருமே அழிவின்றி ஆக்கம் தருமே.
தருமவரும் பயனாய.
தருமவரும் பயனாய தருமவரும் பயனாய தருமவரும் பயனாய.
திருமகளார் தனிக்கேள்வன்.
திருமகளார் தனிக்கேள்வன் திருமகளார் தனிக்கேள்வன் திருமகளார் தனிக்கேள்வன்.
பெருமையுடைய பிரானார்.
பெருமையுடைய பிரானார் பெருமையுடைய பிரானார் பெருமையுடைய பிரானார்.
இருமை வினைகடிவாரே.
இருமை வினை கடிவாரே. இருமை வினை கடிவாரே. இருமை வினை கடிவாரே.
கடிவார் தீய வினைகள்.
கடிவார் தீய வினைகள். கடிவார் தீய வினைகள். கடிவார் தீய வினைகள்.
நொடியாரும் அளவைக்கண்.
நொடியாரும் அளவைக்கண். நொடியாரும் அளவைக்கண். நொடியாரும் அளவைக்கண்.
கொடியா அடு புள்ளுயர்த்த.
கொடியா அடுபுள் உயர்த்த. கொடியா அடுபுள் உயர்த்த. கொடியா அடுபுள் உயர்த்த.
வடிவார் மாதவனாரே.
வடிவார் மாதவனாரே. வடிவார் மாதவனாரே. வடிவார் மாதவனாரே.
மாதவன் பால் சடகோபன்.
மாதவன் பால் சடகோபன். மாதவன் பால் சடகோபன். மாதவன் பால் சடகோபன்.
தீதவமின்றியுரைத்த.
தீ தவமின்றி உரைத்த. தீ தவமின்றி உரைத்த. தீ தவமின்றி உரைத்த.
ஏதமிழ் ஆயிரத்தி பத்து.
ஏதமில் ஆயிரத்தி பத்து. ஏதமில் ஆயிரத்தி பத்து. ஏதமில் ஆயிரத்தி பத்து.
ஓதவல்லார் பிறவாரே.
ஓதவல்லார் பிறவாரே. ஓதவல்லார் பிறவாரே. ஓதவல்லார் பிறவாரே.